அவர் சன்னிதானம், அவர் இருக்கிற வீட்டுக்கு நமக்கு வழியை திறக்குதாமா. அப்படி இருக்கும்போது அதுக்கு ஆதாரமா யோவான் 14:23 சொல்லியிருக்காங்க. ஒருவன் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுதான். நம்ம கடவுள் மேலே எவ்வளோ அன்பாக இருக்கிறோமோ, லவ்வாக இருக்கிறோமோ, அப்படி நம்ம வசனத்தை கைக்கொள்ளும். அவர் சொல்கிற வார்த்தைகள் ஒவ்வொன்றையும், இந்த பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம அவர் சொல்கிறது கடவுள் நமக்கு சொல்லியிருக்காரு அப்படின்னு அப்படியே அதுக்கு அந்த வசனத்துக்கு கீழ்ப்படிஞ்சு நம்ம நடக்கும்போது, ஸோ என்னதான் இருக்கா, அவரோட வசனத்துக்கு நம்ம அப்படியே கை கொள்ள, அவர் வசனத்தை நம்ம அப்படியே கீழ்ப்படிஞ்சு நடக்கும்போது அவர் சொல்கிற வார்த்தைகளுக்கெல்லாம் கீழ்ப்படிஞ்சு ஓகே சரி ஓகே பண்ணிடலாம் ஓகே எல்லாத்துக்கும் அவருக்கு விசுவாசத்தில் எல்லாத்துக்கும் நம்ம அவர் சொன்ன வார்த்தையை மட்டும் இறுக பிடிச்சு நடந்தோம்னா என்ன இருப்பாரா, அவரோட பிதா அன்பாக இருப்பார். பிதானா யார்? பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி எல்லாம் ஒன்று, ஏதாவது ஒருத்தர் ஒருத்தர் அண்ணன் தம்பி மாதிரி தான். ஸோ அவங்க எல்லாரும் என்ன செய்வாங்களா, அன்பாக இருப்பாங்க. எல்லாரும் வந்து நம்ம கூட அவங்க நம்ம கூட இருப்பாங்களாம். ஸோ இதுதான் சொல்லியிருக்கு. ஸோ நம்ம கடவுளுக்கு கீழ்ப்படுகிறதுனால முதலாவது கடவுளுக்கும் நமக்கும் உள்ள உறவு நிரூபிக்கப்படுகிறது. நமக்கும் அவருக்கு இருக்கிற உறவு எப்படிங்கிறத நிரூபிக்கிறோம். ரெண்டாவது அவர் மீதான அன்பு வெளிப்படுகிறது. கடவுளுக்கும் நமக்கு எப்படிப்பட்ட அன்பு இருக்குங்கிறது வெளிப்படுகிறது. மூணாவதா அவருடைய பிரசன்னம். ஸோ அவர் நம்ம கூட இருக்கிறது, நம்ம அவர் கூட இருக்கிற உறவு, அந்த உறவு வழி, அந்த உறவுக்குள்ள வழியை திறக்கிறது. ஸோ இது மூணும் தான் சொல்லியிருக்காங்க இன்னைக்கு நம்ம மனத்தில். ஓகேங்களா? இது மூணும் தான் இன்னைக்குள்ள வசனம். ஸோ காரியங்கள், ஸோ கீழ்ப்படிதல். நேற்று பார்த்தோம் இரக்கம், இன்னைக்கு கீழ்ப்படிதல். ஸோ இதுதான் இன்றையுள்ள தியான பகுதி. ஓகே, இது மூணையும் நம்ம கை கொள்வோம். அவ்வளோதான். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. சொல்லி முடித்து விட்டேன். ஓகே, இதுதான் நான் சொல்ல வந்தது நண்பர்களே. ஓகே, வேற என்ன விசேஷங்கள் இருக்குங்களா சொல்லுங்கள். இன்னும் கொஞ்ச நேரம் சொன்னா நான் காலையில் எந்திரிக்கணும் வேற. இதுதான் நான் சொல்ல வந்தது நண்பர்களே. ஓகேங்களா? வேற என்ன விசேஷங்கள் சொல்லுங்க. யெகோவா தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை சொல்லி பாடிடுவே. என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகள் ஆயிரம், கரம் தட்டி பாடிடுவேன்.
Jehovah Rapha, Jehovah Rufa, Jehovah Shalom, Jehovah Shammah, Jehovah Ruah. Jehovah தேவனுக்கு ஆயிரம் நாமங்கள், எதை பற்றி பாடிடுவே? என் கர்த்தாதி கர்த்தர் செய்த நன்மைகளாயிரம் கரம் தட்டி பாடிடுவே. Pretty, had your dinner? What your dinner had? What are you doing now? Okay, don't fight in religion. Okay, this is problem. Not use religion anything in our channel. This is a problem. Okay, don't any religion questions and fight. Okay. நீங்க இல்லாம வாழ முடியாதையா, உங்க கிருபை இல்லாம வாழ தெரியாதையா, நிற்பதும் உங்க கிருபதான், நிலைப்பதும் உங்க கிருபதான், நிற்பதும் நிலைப்பதும் உங்க கிருபதானப்பா, நீங்க இல்லாம.